பார்த்துட்டு வரேன் சார்.
கவுண்டர் நம்பர் போட்டு கொடுக்கணும். உங்களோட இருக்கு, அது மறந்துடக்கூடாது தம்பி. கவுண்டர் நம்பர் போட்டு வேண்டிய அவசியம் இல்லை. அந்தந்த சம்பந்தப்பட்ட
என்னைய மட்டும்தான் தெரியும். வரும்போதெல்லாம் டென்ஷனாகவே வரும். நல்ல மூஞ்சில முடிச்சுட்டு வரும். யாரும் பேசாம பேசிட்டு
அடுத்த டோக்கன் நம்பர் வாங்க. நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஆறு. ஆ, வாங்க வாங்க. ஏழு வாங்க, ஒன்பது வாங்க, பத்து வாங்க. அம்மா இங்கேயும் வர சொல்லலாமா? பத்து, பதினொன்று வாங்க.
இது யாருக்கு? இல்ல, அவங்க ஏதோ ரெடி பண்றாங்க.
இங்கே லேபர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கீங்களா? லேபர் டிபார்ட்மெண்ட் துறை தயவுசெய்து இருந்தால் கொஞ்சம் வாங்க. லேபர் டிபார்ட்மெண்ட் இருக்கீங்களா? ஆ, இந்த இருக்காங்க. கவுண்டர் நம்பர் ஏழு.
என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் லேப்டாப்
யாரு? ராஜகிருஷ்ணவேணி வாங்க.
அந்த எக்னாலஜ்மெண்ட் அது இல்லாம நீங்க சும்மா இங்க பண்றீங்கன்னு அர்த்தம். இல்லப்பா, இவங்களோட எக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் வேணும். எங்க அது எக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் கிடையாது. அம்மா, அவங்களது விட்டுருங்கம்மா, இவங்களது எங்கன்னு கேட்கறேன். அந்த காப்பி எங்கன்னு கேட்கறேன்.
புகாரி சூப்பரண்டன் வாங்க.
எதுக்கு கொண்டு வரல அவங்க? அதை கொண்டு வரணும்னா முதல்ல அங்க போயிட்டு பதிவு செஞ்சீங்க. இது வந்து ரிசீட், ரசீது ஓகேங்களா? சும்மா அது கொடுத்துட்டு போனீங்கன்னா ட்ராக் பண்ண முடியாது, சரி, ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு வாட்டி போயிட்டு இது பதிவு செஞ்சுக்கோங்க. முப்பத்தோடு இது வந்து பதிவு செ- பதிவு செஞ்சுட்டு வாங்க. ஆ சரி. ஓகேங்களா? நீங்க அப்படியே எடுத்துட்டு நீங்க what kind of information அது ஓகேமா, அது வச்சுட்டு நீங்க ரிஜிஸ்டர் இன் it. சரி. நீங்க தானே தெளிவா சொல்லலைன்னு என்ன அர்த்தம்? போயிட்டு வாங்க. நீங்க முதல்ல போயிட்டு வாங்க. கொடுங்க. ரெடி பண்ணிட்டீங்களா? ஆதார் கார்டு கொடுங்க.
இங்க வந்து முதல்ல உங்களுக்கு கவுண்டர் வரும்போது அவங்க இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு கம்ப்யூட்டர்லேருந்து அவங்க வந்து உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுப்பாங்க. அதை ரெண்டையும் என்ட்ரி பண்ணிட்டு இங்கே வராங்களான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் வாங்கிட்டு வழக்கம் போல் உங்களுக்கு ரெடி பண்ணுங்க. அதுக்கு முன்னாலே வந்து இங்கே வேஸ்ட் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அவங்க. அதை கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க எல்லாரும். Thank you.